மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு எழுபத்து மூன்றாயிரம் கன அடியாக மீண்டும் அதிகரித்துள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக கர்நாடக மாநில அணைகள் வேகமாக நிரம்பி வருகின்றன. இதனால் கே ஆர் எஸ் மற்றும் கபினி அணைகளில் இருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் ஒகேனக்கல்லில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. இதனிடையே மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு எழுபத்து மூன்றாயிரத்து அறுநூற்று எழுபத்து மூன்று கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் நூற்று இருபது புள்ளி ஐந்து அடியாக உள்ளது. அணையில் இருந்து எழுபதாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதனால் காவிரி கரையோர மக்களுக்கு தொடர்ந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பகுதிகளை அமைச்சர் மெய்யநாதன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அளக்குடி அருகே தடுப்பணை கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.
மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் பகுதியை கடக்கின்ற பொழுது ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கனஅடி கடக்கின்றது. கடக்கின்ற பொழுது அந்த கரையோர பகுதியில் இருக்கின்ற முதலைமேடு திட்டு, நாதல் படுகை, வெள்ளமணல் போன்ற பகுதி, திருமயிலாடி போன்ற பகுதியில் இருக்கின்ற மக்கள் கிட்டத்தட்ட ஏழு முகாம்களில் ஆயிரத்தி நானூறு குடும்பங்கள் ஐயாயிரத்தி நானூறு பேர் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு மூன்று வேளையும் உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் அத்தனையும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.